நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ஒன்று சேரும் O P S E P S நீண்ட இடைவெளிக்கு பிறகு நேர்மறையான செய்தி, சசிகலா போட்டுடைத்த உண்மை. இவற்றையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா சசிகலா அவர்கள் வந்து நேற்று எம்ஜிஆர் அவர்களுக்கு மரியாதை செலுத்திவிட்டு பேட்டியளித்த மூன்று நிமிஷ வீடியோவை நீங்கள் பார்க்கணுங்க. அந்த வீடியோவை பாருங்க. அதற்குள் இருக்கின்ற உண்மையும் அதற்குள் இருக்கின்ற முரண்பாடையும் நான் உங்களுக்கு எடுத்து சொல்லுகின்றேன். ஓபிஎஸும் இபிஎஸும் ஒன்று இணைவார்களா என்ற விஷயத்தையும் உங்ககிட்ட போட்டு உடைக்கிறேன். முதல்ல சசிகலா வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
அதனால் வந்து எல்லாருக்கும் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது என்ன, இன்றைக்கும் புரட்சி தலைவரோட பிறந்த நாளில் அதுதான் சொல்கிறேன். ரெண்டு தலைவர்களுக்கும் உண்மையாக இருங்க. தொண்டர்கள் இருக்காங்க, தலைவர்கள்லாம் நீங்கள் வந்திருக்கிறவங்கெல்லாம் எல்லாருமே வந்து ஒன்று சேர்ந்து போகணும். இது வந்து மக்களுக்கான ஆட்சியாக இருக்கணும். தலைவர் சொல்லிட்டு போனது அதான், அம்மா சொன்னதும் அதான். அதை நிறைவேற்றணும்னாக்க எல்லாரும் ஒன்று சேரணும். அதுதான் இந்த திமுகங்கிற ஒரு தீய சக்தி அம்மா சொல்லுவாங்க. அதை ஒழிக்கணும்னா இதை செஞ்சாகணும். இது வந்து எல்லாருக்கும் தெரியும். ரோட்டில் போகிறவங்கள கேட்டிங்கனாலும் அவங்களும் அதான் சொல்கிறாங்க, எல்லாரும் ஒன்று சேர்ந்தா ஒரு சீட்டு வர முடியாதுங்க திமுக அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நடைமுறைப்படுத்தணுங்கிறது தான் என்னோட விருப்பம். நம்ம தலைவர்களுக்கும் நம்ம வந்து செய்கிற நன்றி கடன் அது. அது மட்டும் இல்லை, பெரிய நன்றி கடன் தமிழக மக்களுக்கு. அதை நம்ம செய்யணுங்கிறதா என்னோட விருப்பம். அஞ்சு விரல் இருக்கு. அஞ்சு விரல் வந்து ஒவ்வொரு விரலும் ஒவ்வொரு அளவுகோலில் இருக்கும். அது ஒன்று ஒன்றும் தனியாக இருந்தால் சாதிக்க முடியுமா? நீங்கள் இந்த அஞ்சு விரல் எடுத்து சாப்பாடு எடுத்து சாப்பிட்டாதான் சாப்பிட முடியும். இது நான் வந்து ரொம்ப புரியாதவங்களுக்கு கூட புரிய வைக்கிற மாதிரி சொல்கிறேன். இதுக்கு மேலே என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? அதனால் எல்லாரும் ஒன்று சேர்ந்தணும் அப்படிங்கிறது தான். இது வந்து ஒரு அம்மாவுக்கு அஞ்சு பிள்ளைங்க இருக்குன்னு வச்சுங்க. அஞ்சு பிள்ளையில ஒரு பிள்ளை புத்திசாலியாக இருக்கும், ஒன்று கொஞ்சம் டல்லாக இருக்கும், ஒன்று ரொம்ப கோவக்காரதாக இருக்கும், எல்லாம் இருக்கும். அம்மா ஒருத்தவங்க தான் என்ன பண்ணுவாங்க, அதை அது மனசு தெரிஞ்சு சரியாக கூப்பிட்டு அவங்க எல்லாரையும் சரிப்படுத்தி செய்வாங்க. நான் அந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நிச்சயமாக இணையணும். ஏன்னா இப்போ வந்து நீங்கள் வந்து செவிடங்காதில் ஊதுன சங்கு மாதிரி தொடர்ந்து போக முடியாது. எங்கள் தொண்டர்களும் கொதிச்சு எழும்பிடுவாங்க. ஏன்னா தொண்டர்கள் எல்லாரும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மையான தகவல்.
அதாவது வந்து இவங்க ஒவ்வொருத்தங்களும் தான் பெரியவனா நான் பெரியவனா நீ பெரியவனா பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்களை எல்லாரும் மறந்துட்டாங்க, கட்சியை எல்லாம் மறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அது இருக்கக்கூடாதுங்கிறது தான் நான் எப்போதுமே தொண்டர்கள் பக்கம்தான் இருப்பேன், தமிழ்நாட்டு மக்கள் பக்கம்தான் நான் இருப்பேன். நிச்சயமாக நான் சொல்கிறேன், அப்போ எப்படி ரெண்டாக இருந்ததை ஒன்றா இணைச்சி நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றியை கண்டோமோ அதே போல் நிச்சயம் நான் செஞ்சு காட்டுவேங்கிறதுல அசைக்க முடியாத தைரியம் இருக்கு.
உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இது வரைக்கும் சசிகலா O P S E P S இணைப்பதற்கு என்ன வேலை பார்த்துருக்காங்க? வெளிப்படையாக ஏதாவது ஒரு விளக்கம் அளித்திருக்கின்றார்களா? எம்ஜிஆருடைய பிறந்த நாள், எம்ஜிஆருடைய நினைவு நாள், ஜெயலலிதாவுடைய பிறந்த நாள், ஜெயலலிதாவுடைய நினைவு நாள், அதிமுக தொடக்க விழா, இவற்றுக்கு மட்டும் அவ்வப்போது வந்து பேட்டியளித்து விட்டு சசிகலா அவர்கள் நான் அதிமுகவை ஒன்றிணைக்கின்ற வேலையில் ஈடுபட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வெளிப்படையாக அவங்க என்ன செஞ்சாங்கன்றதை இது வரைக்கும் சொல்லியிருக்காங்களா? சொல்லலை. அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒன்றிணைய வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கையை யாரும் ஏற்கிற மாதிரி தெரியல. ஏன் ஏற்கிற மாதிரி தெரியல? எல்லாரும் ஒன்றிணைய வேண்டும் என்றால் அதிமுகவில் செல்வாக்கு யாருக்கு இருக்கிறதோ அவங்க தலைமையில் ஒன்றிணைய வேண்டும். ஆனால் அதிமுகக்குள்ள நடக்கிற விஷயங்கள் என்ன? நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. திமுக என்ற தீய சக்தியை வீழ்த்த வேண்டும், அனைத்து தொகுதியிலும் நம்ம வெற்றி பெற வேண்டும் என்றால், எல்லாரும் ஒன்றிணைய வேண்டும் என்றால் சசிகலா முதல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக, அதிமுகவுக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்துறாங்க இல்லையா, அதை விட்டுட்டு அதிமுகவில் யாருக்கு செல்வாக்கு இருக்கிறதோ அவங்க கீழே வந்து முதல்ல சசிகலா அவர்கள் தலைமை ஏற்றுக்கொண்டு இணையணும். இந்த பாருங்க, எப்போதும் நதி மூலம் ரிஷி மூலம் ஆராயக்கூடாது. நதியை பொறுத்த வரைக்கும் கூவத்தில் கூட தொடங்கும், ஆனால் அது பயணிக்கின்ற போது அது நன்னீராக மாறி போய்விடும். நதியை பொறுத்த வரைக்கும் நீண்ட தூரம் பயணிக்கும். அப்படி நீண்ட தூரம் பயணிக்கின்ற பொழுது அந்த நதியின் ஓரம் வந்து பல்லுயிர் பெருக்கம் இருக்கும். அதனால நதி எங்க தொடங்குது அப்படின்னு ஆராயக்கூடாது. ரிஷியை பொறுத்த வரைக்கும் பல்வேறுபட்ட தப்பு பண்ணியிருப்பான், குற்ற செயலில் ஈடுபட்டிருப்பான், அனுபவங்கள் கிடைச்சிருக்கும். இனி இந்த தப்பை செய்யக்கூடாது என்பதனால ரிஷி அந்த தவறெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு புனிதமானவனாக மாறி இருப்பான். அந்த அனுபவமானது அவனை ரிஷியா மாற்றிருக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் இவன் எப்படியா படம் தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு ரிஷினுடைய கடந்த கால வாழ்க்கையை பாராட்டிக்கிட்டு ரிஷியை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தால் சரியா இருக்குமா? அதனால எடப்பாடி பழனிசாமி யாரால முதலமைச்சர் ஆக்கப்பட்டாரு, அன்னைக்கு கட்சிக்குள்ள நமக்கான செல்வாக்கு என்ன இருந்தது அப்படின்னு பழங்கதையே பேசிக்கிட்டு ஒரு தாயாக எல்லாரையும் நான் ஒன்றிணைக்க வேண்டும், ஒரு தாய்க்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிவிட்டு தன்னையே முன்னிறுத்துகின்ற சசிகலா வந்து தன்னுடைய ஆளுமை, தன்னுடைய உயரம் எல்லாவற்றும் தம்பட்டம் அடிப்பதை விட விட்டுட்டு அதிமுக நலன்தான் முக்கியம். அன்றைய காலகட்டத்தில் எடப்பாடி எனக்கு கீழே இருக்கலாம், ஆனால் இன்றைக்கு அதிமுகவை காப்பாற்ற வேண்டும் என்றால் அவருக்கு கீழே இருந்து நான் வேலை பார்ப்பேன். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த பதவி கொடுக்கணும் இந்த பதவி கொடுக்கணும் அப்படின்னு ஆசை கிடையாது. திமுக வீழ்த்த வேண்டும், நான் அடிமட்ட தொண்டனாக இருந்து அதிமுகவுக்கு வேலை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னலமற்று அதிமுகவுக்கு வந்து வேலை பார்க்கணும், அதிமுகவுக்காக பிரச்சாரம் போகணும், தலைமையில் யார் இருக்கிறாங்கன்னு சொல்லிவிட்டு நீங்கள் நினைக்கக்கூடாது. சசிகலாவுடைய விசுவாசத்தை பார்த்து எடப்பாடி பழனிசாமி அவர் கட்சியில் இணைத்துக் கொள்ள வேண்டும். உங்க எல்லாருக்கும் தெரியும், பாரதிய ஜனதா கட்சியை மும்மூர்த்திகள் உருவாக்கினாங்க. அந்த பாரதிய ஜனதா கட்சி உருவாவதற்கு மிக முக்கியமான ஆளு இல்லை, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியானது இந்தியாவை ஆளுதுன்னா அதற்கு முதல் விதையை போட்டவர் நம்முடைய எல் கே அத்வானி அவர்கள். கட்சியினுடைய நலன் சார்ந்து தன்னுடைய தலைமை பதவியிலிருந்து தன்னுடைய பிரதமர் கனவு வரைக்கும் விட்டு கொடுத்தார். இன்னைக்கு அதே எல் கே அத்வானி அவர்கள் என்ன சொல்றாரு? ராமர் கோயில் கட்டப்பட வேண்டும், ராமருடைய குழந்தை சிலையானது கர்ப்ப கிரகத்துக்குள்ள நிறுவ வேண்டும் என்று ராமர் யாரை தேர்ந்தெடுத்தார் தெரியுமா? மோடி அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லிவிட்டு மோடியுடைய பெருமையை பாராட்டி சொல்றார். ஆனா எல் கே அத்வானி எவ்வளவு உயரத்தில் இருந்தார். இதே மோடியை குஜராத் முதல்வராக ஆக்குனது எல் கே அத்வானி. கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் நடக்கின்ற பொழுது நம்ம வாஜ்பாய் அவர்கள் வந்து மோடி அவர்களை ஆட்சி விட்டு இறக்கிடலாம், அவரால் தான் குஜராத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கலவரத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க, அவர் வேண்டாம் என்று எதிர்கட்சிகள் போர்க்கொடி உயர்த்துகிறது, அதனால நம்ம மோடி அவர்களை வந்து முதலமைச்சர் பதவியிலிருந்து நீக்கிட்டு வேற யாராவது போடலாம் அப்படின்னு வாஜ்பாய் அவர்கள் வந்து மோடி மீது நம்பிக்கை வைக்காம கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்துக்கும் மோடிக்கும் தொடர்பு இருப்பது போல எதிர்கட்சிகள் வைக்கின்ற குற்றச்சாட்டுக்கு உடன்பட்டு மோடி அவர்களை பதவியிலிருந்து இறக்கலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. உடனே எல் கே அத்வானி அவர்கள் என்ன சொல்றாரு? எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் நமக்கு எதிராக யாரும் ஆளுமை மிக்கவர்களாக இருக்கக்கூடாது என்று தான் நினைப்பாங்க. அதற்காக பொய் குற்றச்சாட்டை வைப்பாங்க. இந்த ஆள் இருந்தா இனி குஜராத்தில் ஜெயிக்கவே முடியாது என்ற ஒரு எண்ணத்தினால தான் மோடியை அந்த முதல்வர் பதவியிலிருந்து இறக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆகையினால நம்ம என்ன பண்ணலாம், மோடியே முதலமைச்சராக இருக்கட்டும், அந்த ஆள் இருந்தால் தான் தொடர்ச்சியாக குஜராத்தில் வெற்றி பெற முடியும் என்று எல் கே அத்வானி அவர்களால் வந்து குஜராத் முதல்வராக நம்முடைய மோடி அவர்கள் தொடர்ந்து இருப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சது. இப்படி மோடியை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் ஆவதற்கும் தொடர்ந்து முதலமைச்சர் பதவியில் இருப்பதற்கும் எல் கே அத்வானி அவர்கள் தான் முழு காரணமாக இருந்தார். நம்மளால நியமிக்கப்பட்டவர் இன்னைக்கு பிரதமர் வேட்பாளர் என்று அறிவிக்கிறாங்களே, நான் எப்படி ஏத்துக்கிறது அப்படின்னு எல் கே அத்வானியை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுக்காம அப்படியே அடம்பிடிச்சிட்டு இருந்தாரா? இல்ல இன்னைக்கு ராமர் கோயிலினுடைய கும்பாபிஷேகத்துக்கு எல் கே அத்வானி அவர்களை அழைக்கின்ற பொழுது எல் கே அத்வானி அவர்கள் என்னை விட யார் பெரிய ஆளாக இருக்க முடியும், நான் ரத யாத்திரை போலன்னு வச்சுங்களேன், ராமர் கோயில் கட்டுவோம் என்று உறுதியளிக்கணும்னு வச்சுங்களேன், கரசேவர்களை ஒன்று சேர்க்கவில்லை என்றாலும் வச்சுங்களேன், அதோட பாரதிய ஜனதா கட்சிக்காக ரத யாத்திரை நான் நடத்தலன்னு வச்சுங்க, இவ்வளோ உயரம் வந்திருக்குமா, நான் தான் பெரிய ஆளு, எல்லாரும் எனக்கு கீழே தான் வரணும், எத்தனை வயசானாலும் அப்படின்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தார்னு வச்சுங்க எல் கே அத்வானி அவர்கள், இன்னைக்கும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்குமா? கட்சியா இது உருவெடுத்திருக்குமா?
அந்த மாதிரி தான் சசிகலாவும் ஒரு பக்கம் வழக்கை நடத்திக்கிட்டு எல்லாரும் என் தலைமையில் வாங்க என் தலைமையில் வாங்க அப்படின்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருப்பதனால யாரும் ஒன்றிணைய மாட்டாங்க. அதிமுகவில் எத்தனை பேர் கட்சி நிர்வாகி இருக்காங்க, எத்தனை பேர் தொண்டர்கள் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியை தலைமையாக வைத்து தேர்தல் நடத்துகின்ற போது எடப்பாடி தலைமையுடைய ஏற்றுக்கொண்டு எவ்வளோ பேர் வாக்களித்திருக்காங்க. ஜெயலலிதா காலத்தில் ஜெயலலிதா தோல்வி அடைகின்ற போது ஜெயலலிதாவுக்கு எவ்வளோ வாக்கு வந்துச்சு, எடப்பாடி பழனிசாமி தோல்வி அடைகின்ற போது அவருக்கு எவ்வளோ வாக்கு வந்துச்சு, அரசியல் நிலவரம் இன்றைக்கு எப்படி இருக்கிறது, எல்லாவற்றையும் அரசியல் களத்தில் அனுபவம் வாய்ந்த அதிமுக தலைவர்கள் எல்லோரும் யோசிக்கணும். அப்படி யோசிச்சா எடப்பாடியினுடைய ஆளுமை என்னன்றது இவங்க எல்லாருக்கும் புரியும். அதனால எடப்பாடி தலைமையை இவங்கெல்லாம் ஏற்றுக்கொள்வாங்க. ஆனால் தினகரனை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி எப்படி முதலமைச்சர் வந்தார் தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு உலகத்திலேயே நான் தான் ஆளுமே அப்படின்னு பேசிட்டு கிடக்கிற ஒரு ஆளாக தான் இருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அவர் எடுத்த அத்தனை அஸ்திரங்களும் வெற்றி பெற்றுச்சா? தோல்வி அடைஞ்சது. பன்னீர்செல்வம் அவர்கள் தான் அவர் ஆட்சியில் இருக்கின்ற பொழுதும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக எடுத்த அத்தனை அஸ்திரங்களும் தோல்வி. அதே மாதிரி கட்சியிலிருந்து பன்னீர்செல்வம் அவர்களை நீக்கின பிறகு பன்னீர்செல்வம் அவர்கள் எடுத்த அத்தனை அஸ்திரங்களும் தோல்வி. சசிகலா அவர்கள் சிறைக்கு போனதா இருந்தாலும் சரி, சிறைக்கு போய்விட்டு வந்த பிறகும் சரி, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக எடுத்த அத்தனை அஸ்திரங்களும் தோல்வி. இப்படி தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக எடுக்கின்ற அத்தனை அஸ்திரங்களும் தோல்வி அடைந்தனா அதிமுகவில் ஆளுமை மிக்க தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் என்பதை ஒத்துக்கணும். எடப்பாடி பழனிசாமி எப்படி சாதித்தார் என்பதை விட உங்களுக்கு எதிராக சாதித்து காட்டியிருக்காரா இல்லையா? அட காலில் விழுகின்ற நேரத்தில் காலை விழுந்தாருங்க, கழுத்தை பிடிக்கிற நேரத்தில் கழுத்தை பிடிச்சாருங்க, ஓகே தான், இல்லைன்னு சொல்லுங்க. ஆனால் கட்சியை காப்பாற்றிருக்காரா? பொதுச் செயலாளர் ஆயிருக்காரா? கட்சி நிர்வாகிகளை தக்க வச்சுக்கிட்டாரா? எம்எல்ஏக்களை தக்க வச்சுக்கிட்டாரா? எம்பிக்களை தக்க வச்சுக்கிட்டாரா? ஸோ இதையெல்லாம் தக்க வைக்காத நீங்கள்லாம் ஆளுமை மிக்கவர்கள், எல்லாரும் என் முன்னாடி வரணும் அப்படின்னு சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? எல்லாரும் ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்லுகிறவங்க ஒட்டுமொத்த பேரும் அதிமுக மீது போடப்பட்டிருக்கின்ற வழக்கும் சரி, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கின்ற வழக்கும் சரி, வாபஸ் வாங்கிட்டு முதல்ல கடந்த காலம் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் விதமாக ஒரு தொண்டராக அதிமுக இறங்கி வேலை பார்க்கணும். உங்களுடைய வேலையினுடைய விசுவாசத்தை பார்த்து எடப்பாடி பழனிசாமி சேர்த்துக் கொள்வார். அப்போ எடப்பாடி பழனிசாமி அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்கள் செல்வாக்கும் தொண்டர் செல்வாக்கும் நிர்வாகி செல்வாக்கும் யார்கிட்ட இருக்குதோ அவங்க கிட்ட பணிந்து வேலை செய்வதனால தப்பு கிடையாது. உன்னுடைய வேலையின் காரணமாக எடப்பாடி பழனிசாமியை நீ வீழ்த்தலாம், ஆனால் அதிமுக இருந்து வேலை பார்க்கணும். அந்த வேலையெல்லாம் பார்க்க மாட்டீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் உயரம், எடப்பாடி பழனிசாமி கீழே. முதல்ல ஆளும் கட்சி யாரை விமர்சிக்கிறதோ, ஆளுங்கட்சி யாரை எதிர்த்து அரசியல் பண்ணுதோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் ஆளுமை மிக்கவர்கள்.
ஏன்னா ஆளுங்கட்சிக்கு தெரியுது, இந்த ஆள் இருந்தான்னா நமக்கு சிக்கல். அப்போ இந்த ஆளை எதிர்த்து அரசியல் பண்ணாதான் நமக்கு வாக்கு போடுவாங்க மக்கள். கடந்த காலத்தில் யார் ஆட்சி கட்டி இருந்தாங்களோ அவங்களுடைய தவறை சுட்டி காட்டினாதான் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை நம்புவாங்க அப்படின்னு ஆளுங்கட்சி யாரை டார்கெட் வச்சு அடிக்குதோ அவங்க தான் அதிமுகவுடைய ஆளுமையாக இருக்க முடியும். அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு அரசியல் களத்தில் எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து தான் திமுக அரசியல் பண்ணுது. எல்லாரும் சொல்லுவாங்க அண்ணாமலை எதிர்த்து தான் அரசியல் பண்ணுற மாதிரி தெரியுது திமுக அப்படின்னு சொன்னீங்கனாலும் கிடையாது கிடையாது. அண்ணாமலை தான் திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணுறாரு. ஆனால் திமுக அண்ணாமலை எதிர்த்து அரசியல் பண்ண வேண்டும் என்ற எண்ணமே கிடையாது. அண்ணாமலை பற்றி அதிகம் பேசுவது கிடையாது. ஏன்னா அண்ணாமலை மோர் டேஞ்சரஸ் திமுகவுக்கு. அதனால் அதிமுகவை மேல் என்பதனால எல்லா விஷயத்திலும் அதிமுக எதிர்த்து தான் திமுக அரசியல் பண்ணுது. ஸோ சசிகலா சொல்கிற மாதிரி சசிகலா தலைமையிலோ இல்லை பன்னீர்செல்வத்துடைய தலைமையிலோ இல்லை தினகரனுடைய தலைமையிலோ அதிமுக போனால் தோல்வியடைந்த தலைவர்கள் கட்சியும் ஒட்டுமொத்தமாக அழிச்சிடுவாங்க. எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை ஏற்றுக்கொண்டு தொண்டர்களாக இறங்கி வேலை பார்த்தாங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அதிமுக ஒன்றிணைய வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னு வச்சுங்களேன், கடைசி வரைக்கும் இப்படி தான் பொதுத்தளத்தில் அவ்வப்போது ஊடகங்களுடைய கவனத்தையும் மக்களுடைய கவனத்தையும் ஈர்ப்பதற்காக அதிமுக ஒன்றா சேர்க்கிறேன், அதிமுக ஒன்றா சேர்க்கிறேன் அப்படின்னு அவதூறு பேசிக்கிட்டு போக முடியும். என்னங்க நான் சொல்றது உண்மைனா ஒரு லைக் போட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்க. நன்றி.